ஓம் நம சிவாய. இந்த வீடியோவில் திசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ஒரு ஜாதகத்தை கையில் எடுத்த உடனே நடக்கிற திசை என்ன, புத்தி என்ன அப்படிங்கிறத நோட் பண்ணிட்டு 4 மெத்தேடில் திசா புத்தி பலன் எடுக்கிறதுக்கு அப்ரோச் பண்ணணும். முதல் மெத்தேடு, திசாநாதன் அமர்ந்த வீடு என்ன, அதற்கு ஒரு பலன் இருக்குது. திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரம் என்ன, அதற்கு ஒரு பலன் இருக்குது. திசாநாதன் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து மூன்றாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அதற்கு ஒரு பலன் இருக்குது. திசாநாதரும் புத்திநாதரும் அமர்ந்த நட்சத்திரத்தில் இருந்து இரண்டாவது நட்சத்திரத்தில் கிரகம் இருந்தால் அதற்கு ஒரு பலன் இருக்குது. அதுபோல் திசாநாதனும் புத்திநாதனும் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில் ஏதேனும் ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் ஜாதகருக்கு லக்னத்தில் இருந்து எந்த வீட்டிற்கு அதிபதியோ அந்த வீட்டிற்கு துன்பத்தை கொடுக்கும், கஷ்டத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நான்காவது மெத்தேடாக வச்சு பலன் சொல்கிறத இந்த வீடியோவில் பாருங்கள். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகம் ஒரு ஆணோடது. அவர் 1983ஆம் ஆண்டு பிறந்திருக்கார். 2015ஆம் ஆண்டு 32 வயசு நடந்துக்கிட்டு இருக்கும்போது ஒரு விபத்தில் இறந்துடுறாரு. அந்த இறப்பை கொடுக்கறதுக்கு ஜோதிட ரீதியான காரணம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த ஜாதகத்தை பாருங்கள். ஜாதகர் பிறந்தது கன்னி லக்னம், விருச்சிக ராசி, விஷாகம் 4ஆம் பாதம். அவர் விபத்தில் இறந்த பொழுது நடந்துக்கிட்டு இருந்த திசை புதன், நடந்துக்கிட்டு இருந்த புத்தி ராகு. இப்போ திசாநாதன் புதன் 1ஆம் வீட்டிற்கும் 10ஆம் வீட்டிற்கும் அதிபதி 9ஆம் வீட்டில் இருக்கிறார். அவர் அமர்ந்த நட்சத்திரம் ரோகிணி, சந்திரனோட நட்சத்திரம். அந்த சந்திரன் லக்னத்திற்கு 11ஆம் வீட்டிற்கு அதிபதி, லக்னத்திற்கு 3ஆம் வீட்டில் இருக்கிறார். நடந்துக்கிட்டு இருந்த புத்தி ராகு புத்தி. ராகு லக்னத்துக்கு 10ல் இருக்கிறார். ராகு அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிசம், செவ்வாயோட நட்சத்திரம். புத்திநாதன் ராகு மிதுன லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அமர்ந்த நட்சத்திரம் மிருகசீரிசம், செவ்வாயோட நட்சத்திரம். அந்த செவ்வாய் 3ஆம் வீட்டிற்கும் 8ஆம் வீட்டிற்கும் அதிபதியாக இருந்து 10ஆம் வீட்டில் இருக்கிறார். அப்போது 8 குடைவனுடைய நட்சத்திரத்தில் அமர்ந்த காரணத்தினால மட்டும் இவர் விபத்தில் மரணம் அடையலை. அதற்கு வேறு காரணமும் இருக்குது. என்னன்னு பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், புத்தி நடக்கும் பொழுது புத்திநாதன் அமர்ந்த நட்சத்திர பாதம் என்னன்னு பாருங்கள். அந்த நட்சத்திர பாதத்தில் வேற ஏதாவது கிரகம் இருக்கான்னு பாருங்கள். ராகு மிருகசீரிசம் 3ஆம் பாதத்தில் இருக்குது. அதே மிருகசீரிசம் 3ஆம் பாதத்தில் செவ்வாய் அப்படிங்கிற கிரகமும் இருக்குது. அப்போது ராகு தன்னோடு கூடிய செவ்வாய் கிரகத்திற்கு துன்பத்தை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். செவ்வாய் துன்பத்தை அனுபவிக்காது. செவ்வாய் கன்னி லக்னத்திற்கு 8ஆம் வீடு. அந்த 8ஆம் வீடு என்பது கோர்ட்டு கேஸு, அவமானம், ஆப்ரேஷன் தேட்டரு, உயிருக்கு கண்டம், இதில் ஏதாவது ஒரு பலனை கொடுக்கும் அப்படின்னு எடுத்துக்கணும். அந்த விதத்தில் இவர் தன்னுடைய 32வது வயசில் விபத்தில் இறந்துறாரு. ஒரு கிரகம் அமர்ந்த நட்சத்திர பாதத்தில், அதாவது மிருகசீரிசம் 3 அப்படின்னா அதே மிருகசீரிசம் 3ஆம் பாதத்தை கணக்கில் எடுத்துக்கணும். இன்னியும் ஒரு சூட்சுமத்தை கவனிங்க. ராகு அமர்ந்த டிகிரி 61, அதே 61 டிகிரியில் தான் செவ்வாய் இருக்குது. அதனால தான் இந்த ஜாதகர் இவ்வளவு பெரிய துன்பத்திற்கு ஆளாகியிருக்கிறார். கடந்த 6 வீடியோவில் நாம் பார்த்ததை சுருக்கமாக சொல்கிறேன். திசாநாதனோ அல்லது புத்திநாதனோ ஒரு நட்சத்திர பாதத்தில் அமர்ந்து இருக்கும் பொழுது அதே நட்சத்திர பாதத்தில் வேற ஒரு கிரகம் இருந்தால் அந்த கிரகம் லக்னத்திலிருந்து எந்த வீட்டிற்கு அதிபதியாக இருக்கிறார்களோ அந்த வீடு துன்பப்படும், சில சமயங்களில் நாசமாகும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்குங்க. இது வரைக்கும் தசா புத்தி பலன் எப்படி எடுக்கிறது அப்படிங்கிறத எவ்வளவு முடியுமோ அவ்வளவுக்கு சுருக்கமாக எளிமையாக சொல்லியிருக்கேன். அடுத்த வீடியோவில் இருந்து கடந்த ஒரு ஆண்டாக நான் கண்டுபிடிச்ச CRB அப்படிங்கிற முறையை உங்களுக்கு சொல்லித்தர விரும்புகிறேன். திருச்சிற்றம்பலம்.